தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, நாளை மறுநாள் தேமுதிகவினுடைய தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று கட்சியினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக எந்த கூட்டணியில் கைகோர்க்கப் போகிறது என்ற கேள்வி தொடர்ந்து தமிழக அரசியல் களத்தில் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் விஜயகாந்த் தலைமையிலான அவசர ஆலோசனை கூட்டம் நாளை மறுநாள் சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிகவினுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் என்று கட்சியிலிருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தேமுதிகவினுடைய தலைமை அலுவலகத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று கட்சியினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் மதியழகன் இணைந்திருக்கிறார். மதியழகன், தேமுதிகவினுடைய இந்த அவசர ஆலோசனை கூட்டம் எதற்காக அப்படிங்கிற விவரங்கள் ஏதாவது கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த பரபரப்பான சூழல்ல அவசர ஆலோசனை கூட்டத்தை எதற்காக கூட்டுகிறது தேமுதிக?
மனோஜ், இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்படுகிறது என்ற அறிவிப்பு இந்த அறிவிப்பில் கிடையாது. ஆனால் இது குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாளை மறுநாள் பத்து முப்பது மணி அளவில் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் விஜயகாந்த் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்ட கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், கழக அணி செயலாளர்கள், கழக அணி துணை செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் என அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டமானது ஒரு அவசர ஆலோசனை கூட்டமாக நடைபெற இருக்கிறது. எதற்காக இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது என்று அறிவிக்கவில்லை என்றாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக இறுதி முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தற்பொழுது தேமுதிக தள்ளப்பட்டு இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு விஜயகாந்த் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த பத்தொன்பதாம் தேதி அதிமுக பாஜக, அதிமுக பாமக இடையே கூட்டணி உடன்பாடு கையெழுத்தானது. அதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விருகம்பாக்கத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்று நேரில் அவரை சந்தித்து அவரினுடைய உடல்நலம் விசாரித்து கூட்டணி தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தி இருந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் திரைமறைவில் நடந்தன. அதே போல திமுக தலைவர் மு க ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்டோரும் விஜயகாந்தை சந்தித்தார்கள். இந்த சந்திப்புகள் அனைத்துமே மரியாதை நிமித்தமாக நிமித்தமானது என்று சொல்லப்பட்டாலும் கூட இந்த சந்திப்பின் பொழுது கூட்டணி குறித்தும் அரசியல் குறித்தும் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேமுதிகவினுடைய பொருளாளரும் விஜயகாந்தினுடைய மனைவியுமான பிரேமலதாவை கூட இதை உறுதி செய்திருந்தார். இந்த நிலையில் இரண்டு தரப்பிலும், அதாவது திமுக தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களிடம் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் தேமுதிக கேட்கும் தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை இரண்டு கட்சி இரண்டு கட்சியினரும் வழங்க மறுத்து வருவதால் இந்த கூட்டணியை முடிவு செய்வதில் ஒரு இழுபறி ஈடுபட்டு இழுபறி நிலை வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் வரும் பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி வரும் ஆறாம் தேதி தமிழக சென்னை வர இருக்கிறார். அப்பொழுது நடைபெறக்கூடிய கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களும் பிரதமர் மோடியுடன் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே அதற்கு முன்பாக கூட்டணியை முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒருவேளை ஐந்தாம் ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப் போகிறது, தேமுதிக எந்த கூட்டணிக்கு செல்ல போகிறது என்பது தொடர்பாக இறுதி முடிவு எடுப்பதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டமானது இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. மனோஜ்.